ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், போன வாரம் பாட்ஷா வெளியாகிய தேட்டரில் எல்லாம் பார்த்தீங்கன்னா பட்டையை கலப்புது. அதுவும் வந்து எந்த விளம்பரமும் இல்லாமல் இந்த படத்தை வந்து ரீ ரிலீஸ் பண்ணுறோம்னு ஒரு அறிக்கை கூட தயாரிப்பு தரப்புலேருந்து சொல்லல. திடீர்னு தான் பாட்ஷா படத்தை ரீ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதுவும் வந்து 30 வருஷத்துக்கு முன்னாடி ரிலீஸ் ஆன படத்துக்கு வந்து ரசிகர் மட்டும் இல்லை, அப்படியே 2K கிட்ஸும் அப்படியே கொண்டாடுறாங்க. ரிலீஸ் ஆன தேட்டரெல்லாம் பார்த்தீங்கன்னா செம்ம வரவேற்பு, ஹவுஸ்ஃபுல் காட்சி தான். இத்தனைக்கும் பார்த்தீங்கன்னா அன்றைக்கி தேதியில் வந்து ஒரு 11 படம் ரிலீஸ் ஆச்சு. ஆனால் அந்த 11 படத்துக்கும் தேட்டரில் வந்து ஆட்கள் கம்மி தான். அதே மாதிரி தான் வந்து கலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் பாட்ஷாவுக்கு வந்த கலெக்ஷனில் ஒரு பங்கு கூட வரலன்னு தேட்டருக்காரங்க சொல்லியிருக்கிறாங்க. மேலும் இன்றிரவு 9 மணிக்கு கூலி படத்தோட 3rd Single ஹைதராபாத்தில் வெளியிட போகிறாங்க. ஸோ ஏற்கனவே 2 சிங்கிளும் அதிரி புதிரி ஹிட்டு. சொல்லப்போனால் மோனிகா பாடல்லாம் 25 மில்லியன்ஸ் பார்வையாளர் பெற்று நம்பர் 1 ட்ரெண்டிங்கில் என்ன இருக்குது. ஸோ 3rd Single அரங்கம் அதிரட்டும் சொல்கிறத விட உலகம் அதிரட்டுமே அப்படின்னு சொன்னால் பொருத்தமாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மகிழ்ச்சி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.